சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் ஆன்லைன் மினியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். TNPSC Group 2 2Aக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு 2300 போஸ்டிங் இருக்கிறது மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இன்னையிலிருந்து அவங்க சொன்ன டேட் 14/9/2024 அப்படின்றத கனெக்ட் பண்ணோம்னா ஒரு தோராயமாக ஒரு 80 நாள் இருக்கு. அந்த 80 நாளில் ப்ரிலிமினரி எக்ஸாமை கிளியர் பண்ணுறது மாதிரி ஒரு டைம் டேபிளோட தான் இந்த வீடியோ பதிவுக்கு நான் வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்போ நம்ம இந்த பேட்சை நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28/6/2024 வெள்ளிக்கிழமை மங்களகரமாக நம்ம ஆரம்பிக்கிறோம். சரிங்களா? கரெக்டாக இதில் எல்லாத்தையுமே கவர் பண்ணுறது மாதிரி தான் டைம் டேபிளை ரெடி பண்ணி நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் ஒரு டாபிக் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அட் the same time அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் ஒரு பருவம். ஓகேங்களா? அதே வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர்களுடைய தலைப்பு, மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாபிக். இது ஃபுல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம்னா கம்பைன் பண்ணி தான் டே வைஸாக நம்ம படிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி ஒரு ஃபுல் இதுலேயுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா முத வாரம் ஒரு 3 நாள் இருக்கிறதுனால ரெண்டாவது வாரத்தோட நம்ம அதை சேர்த்துக்குருவோம். அடுத்தது டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், தென்னிந்திய வரலாறு, இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை, இனமொழி வழக்காறு, இந்திய ஒரு மத சார்பற்ற நாடு, இந்த தலைப்புகள் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் அப்படின்றது ஃபுல் டெஸ்ட்டுக்கு பிடிஎஃப் அப்படின்றது நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். சரிங்களா? அதை வச்சு நீங்கள் ஓஎம்ஆர் மூலமாக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறணும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அப்போ ஒரு வாரத்தில் நீங்கள் என்ன பண்ணிடுவீங்கன்னா தமிழில் 6th அப்படின்றத நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி ஜிஎஸ்ல ஒரு டாப்பிக்கை ஒரு யூனிட்டை நீங்கள் கவர் பண்ணுறது மாதிரி தான் நம்ம டைம் டேபிள் ரெடி பண்ணியிருக்கோம். அட் the same time அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கான கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் கவர் பண்ணியிருப்பீங்க. மேக்ஸில் 2 தலைப்புகள், இந்த முதல் வாரம் மட்டும் 2 தலைப்புகளாக இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி தான் கொடுத்துருக்கோம். அடுத்தது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தலைப்புகள் அப்படின்றது மாதிரி மொத்தமாக நம்ம எத்தனை வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11 வாரம் 12 வாரம் அதோட முடிஞ்சு. ஓகேங்களா? 12 வாரத்தோட நம்ம என்ன பண்ணுறோம்னா ஓவராலாக இந்த இதை வந்து கம்ப்ளீட் பண்ணுறது மாதிரி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இதை வந்து எப்படி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச கொஷின்ஸ் வந்து எதில் மோஸ்ட்லி வருமோ அதை பேஸ் பண்ணி தான் டைம் டேபிளில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? இப்போ இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐஎன்எம். சரிங்களா? ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், யூனிட் 8, அடுத்தது பார்த்தீங்கன்னா பாலிட்டி. பாலிட்டி முடித்தோன்னே உங்களுக்கு வந்து ஜியாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், ஓகே, அதுக்கடுத்து யூனிட் 9, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சயின்ஸில் முக்கியமானதை மட்டும் நம்ம படிக்கிறது மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? எஸ், அது அதே சேம் டைமில் நம்மளுக்கு ஜூன் மாதம் 2024 வரைக்கும் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுக்கிருவோம். ஓகேங்களா? ஜூலை வரைக்கும் படிக்கல, நம்ம அந்த மாதத்தில் எக்ஸ்ட்ரா கொடுத்துருவோம், அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ மொத்தமாக ஒரு கம்பைண்டான ஒரு வெர்ஷனோட தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா இந்த டைம் டேபிளை நம்ம ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி இதில் என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேர்பை நான் ஆட் பண்ணியிருக்கோம். ரிவிஷன் 1 அண்ட் ரிவிஷன் 2. ஓகேங்களா? இந்த டேர்பை ஆட் பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து படித்தது அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போ 80 நாளுக்கு அப்புறம் நம்ம போய் பார்த்தோம்னா முத வாரத்தில் படித்ததில் 100% நம்மளுடைய ஞாபகத்தில் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஓகேங்களா? கண்டிப்பாக அதனுடைய அளவு அப்படின்றது வந்து பாதி ஆகலாம், 75% ஆகலாம். அது படிக்கக்கூடிய திறனை பொறுத்து, நபரை பொறுத்து மாறுபடும். ஓகேங்களா? அப்போ அந்த இதுக்காண்டி தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா ரிவிஷன், படித்ததை ஒரு வாரம் கேப் போட்டு மறு வாரம் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் அப்படின்றது மாதிரி கொடுக்குறோம். ஓகேங்களா? அப்போ ரிவிஷன் அப்படின்ற கான்செப்டை இந்த டைம் டேபிளில் நம்ம ஆட் பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? அப்போ அந்த ரிவிஷன் பண்ணுற நேரத்தில் ரிவிஷன் பண்ணிக்கிட்டு படிக்க வேண்டியதை படிச்சுக்கிட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு 80 நாள் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். சரிங்களா? இந்த 80 நாளுடைய முடிவில் நம்ம என்ன பண்ணிடுவோம்னா கண்டிப்பாக ஜிஎஸ் மற்றும் தமிழ் ஃபுல்லாக நம்ம இது பண்ணிடலாம். சரிங்களா? 160 கொஷின் போதும். 160 கொஷின் அப்படின்றது ப்ரிலிமினரிக்கு தாராளம். ஆனால் கண்டிப்பாக 160க்கு மேலேயே எடுக்க முடியும் இந்த சிலபஸை நீங்கள் பக்காவாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா. ஓகேங்களா? இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கிறவங்க அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து பேமெண்ட் கட்டுறதுக்கான லிங்க்கு, இந்த பிடிஎஃப்கான லிங்க்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். பேமெண்ட் கட்டி ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம இந்த பேட்சை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? இல்லை சார் நான் வந்து தனிப்பட்ட முறையில் படிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் இந்த டைம் டேபிளை டவுன்லோட் பண்ணி படிக்கவும் ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? இதுக்கு நம்ம என்ன மாதிரியெல்லாம் ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தலைப்பு எடுத்துக்கிட்டோம், சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதற்கு படிக்க வேண்டிய பிடிஎஃப் ஃபைல் அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். இல்லை என்னோட புக் இருக்குது சார், எங்கே படிக்குன்னு சொன்னால் போதும், அப்போ வேர் டு ஸ்டடி அப்படின்றது கொடுத்துருவோம். இந்த பகுதிகளுக்கான வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருவோம். ஓகேங்களா? இப்போ இது மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா எல்லாத்துக்கும் ப்ரொவைட் பண்ணுவோம். அட் the same time தமிழ்லேயும் அதே மாதிரி பிடிஎஃப் ப்ளஸ் வீடியோஸ் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணிடுவோம். சரிங்களா? மேக்ஸுக்கும் அதே மாதிரி எங்கே படிக்கணும் அதற்கான வீடியோ பகுதிகளையும் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? இது ஃபுல்லாத்துக்குமே நம்ம வந்து A to Z நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு உங்களுக்கு பிடிஎஃப் அப்படின்றது நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? தலைவர்களுக்கும் பிடிஎஃப் கொடுத்துருவோம். இது ஃபுல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி தான் என்ன பண்ணுவோம்னா டே பை டேயாக உங்களுக்கு அப்டேட் ஆகும். அதை தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணி படிச்சுக்கிட்டே போவீங்க. ஓகேங்களா? இது ஃபுல்லாக கவர் பண்ணீங்க அப்படின்னாலே அடுத்து வரக்கூடிய எந்த எக்ஸாமுக்காலும் ப்ரிலிமினரி அப்படின்றது காமன் அப்படின்றது சொல்கிறேன். ஓகேங்களா? எக்ஸாமை பொறுத்து கொஞ்சம் டெப்த்தாக படிக்கணுமா மேலோட்டமாக படிக்கணுமா அப்படின்றது மட்டும்தான் மாறுபடுமே தவிர இந்த டைம் டேபிள் அப்படின்றது பக்காவாக எல்லாத்துக்கும் பொருந்துறது மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? அப்போ இதை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு இதில் ரிவிஷன் இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். படிக்கிறதுக்கு தேவையான எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். சரிங்களா? அது பக்காவாக இருக்கிறதுனால இதை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். இதை தவிர்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டுக்கு நம்ம எப்போதுமே Onlinemania வந்து ஒரு 100 ரூபாய் கொடுத்தோம்னா அவங்களுக்கு சேர வேண்டிய மதிப்பு, அவங்களுக்கு சேர வேண்டிய பொருளுடைய தரம் அப்படின்றது அதை விட ஒரு 5 மடங்கு ஒரு 10 மடங்காக இருக்கிறது மாதிரி தான் நம்ம எப்போதுமே பண்ணி தருவோம். அதே மாதிரி தான் இந்த பேட்சில் நீங்கள் பே பண்ணுற அமௌண்ட்டுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறது. இதை தவிர்த்து நம்மளுக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்குது. ஓகேங்களா? அந்த வெப்சைட்டில் உங்களுக்கு லாகின் ஐடி பாஸ்வேர்டு அப்படின்றது கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? லாகின் ஐடி பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். அதில் உங்களுக்கு என்ன பண்ணிடுவோம்னா 6லேருந்து 12 வரைக்கும் நியூ புக்குக்கான ஆன்லைன் டெஸ்ட். ஓகேங்களா? அதாவது இதில் பிடிஎஃபாக நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம், அதில் ஆன்லைன் டெஸ்ட்டாக உங்களுக்கு ப்ரொவைட் ஆகிருக்கும். நீங்கள் அதை எப்போ வேணால் அடித்து பார்த்துக்கலாம் அப்படின்றது மாதிரி. அப்போ new book, old book Tamil, அதுக்கடுத்து 6th to 10th வரைக்கும் சயின்ஸுக்கான ஆன்லைன் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் 6th to 10th social சயின்ஸுக்கான online test, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின், இதுக்கு எல்லாத்துக்கும் ஆன்லைன் டெஸ்ட் நாங்கள் ஆல்ரெடி அதில் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். அதை ஃபுல்லாத்தையும் அக்சஸ் பண்ணுறதுக்கான லாகின் ஐடி பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். இது இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு எக்ஸஸான ஒரு பெனிஃபிட் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அப்போ இதில் ஓவரால் உங்களுக்கு வந்து என்னென்னா இந்த ப்ரிலிமினரி கிளியர் பண்ணுறதுக்கு போதுமான அளவு தகவல் இதில் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ பதிவினுடைய முடிவில் நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. அதே மாதிரி இந்த பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க கீழே லிங்க் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க்கில் போய் நீங்கள் பேமெண்ட் கட்டுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. ப்ளஸ் நீங்கள் வந்து பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே அப்படின்னாலும் அதற்கான ஆப்ஷனும், அக்கௌண்ட் டீட்டெயில் நீங்கள் பே பண்ண நினச்சிங்கனாலும் அதுக்கான ஆப்ஷனும் நாங்கள் கீழே கொடுத்துருக்கோம். இப்போ இதுக்கெல்லாம் சேர்த்து நம்ம ஓவராலாக மினிமமாக நாமினலாக கரெக்டான ஒரு ப்ரைஸை தான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கான அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ். ஓகேங்களா? இதுக்கு ஒர்த்து தான். ஏன்னா இதில் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுக்கறதுனால இது ஒர்த்தபுளாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த அமௌண்ட்டுக்கு இது வந்து ரொம்ப அதிகமாக தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஆனால் ரிசல்ட் அப்படின்றது ப்ரிலிமினரி நீங்கள் எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணாலும் ப்ரிலிமினரியில் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவீங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். ஏன்னா TNPSC Group 4ல் நம்ம கனெக்ட் பண்ண பேட்ச்ல இருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. குறிப்பிட்டது சொல்லணும் அப்படின்னா வாகை சூடவா LIVE TEST batch அப்படின்றது மாணவர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதில் வந்த கேள்விகள் நிறைய இது அதில் ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னு சொன்னாங்க. சரி, இந்த LIVE TEST மூலமாக கூட நான் வந்து 170 கொஸ்டினுக்கு மேலே நான் அடிச்சிருக்கேன் சார் அப்படின்றது குறிப்பிட்றாங்க. அப்போ எந்த அளவுக்கு எங்களுடைய டீம் எஃபோர்ட் அப்படின்றதும் இதில் எடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸோட ரிஃப்ளெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் ஃபஸ்ட்டு நீங்கள் அறிஞ்சுக்கோங்க அப்படின்றத சொல்கிறேன். மற்றபடி ஏதாவது டீட்டெயில் இருந்துச்சு அப்படின்னாலும் கீழே அதற்கான காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணி டீட்டெயிலில் நீங்கள் கேட்டுக்கலாம். மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.